Hi viewers, welcome to Multi Info Tamil. Technology இன்னைக்கு நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. தூரங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்த காதல் பார்க்காத காதல்னு பலவிதமான காதல் கதைகளை நம்ம கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் அந்த காலத்திலேயே கனவுல வந்த ஒருத்தரை காதலிச்சு அந்த காதலில் வெற்றியும் அடைஞ்சு இரு குடும்ப சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒருத்தருடைய காதல் கதையை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது உஷா அனிருதனின் காதல் கதை. வீடியோக்குள்ள போலாமா? மகாபலி சக்கரவர்த்தியுடைய மகன் தான் பாணாசுரன். இவன் சிவதாண்டவத்தப்போ தன்னோட கைகளாலேயே இசை வாத்தியத்தை இசைக்கிறான். இதை கேட்டு மகிழ்ந்த சிவன் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, என் நாட்டை நீங்களே பாதுகாவலனா இருந்து பாதுகாக்கணும்னு வரம் கேட்கிறான். சிவனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துடுறாரு. மும்மூர்த்திகள்ல ஒருத்தரான சிவனே தன்னோட நாட்டை பாதுகாக்கிறத நினைச்சு பாணாசுரனுக்கு ஆணவம் அதிகமாயிடுது. ஒரு நாள் சிவன் கிட்டேயே, எனக்கு எதிரிகள்னு இங்க யாருமே இல்லை, எனக்கு இணையா சக்தி படைச்சவங்க இங்க யாரும் இல்லை, நான் சண்டை போடுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். இதை கேட்ட சிவன், பாணாசுரா உனக்கு ஆணவம் அதிகமாயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு இணையான எதிரியை நீ சந்திக்க போறேன்னு சொல்றாரு. பாணாசுரனுடைய மகள் தான் உஷா. இவ பேரழகி. இவளோட அழகுக்கு முன்னாடி தேவலோக மங்கையரே தோத்து போயிடுவாங்க. அவ்வளோ அழகா இருப்பா இவ. உஷா பார்வதி கிட்ட தனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வரம் கேட்கிறா. பார்வதி, வைகாசி மாசம் சுக்லபட்ச துவாதசி இரவில் நீ எந்த ஆணை சந்திக்கிறாயோ அவர்தான் உன் வாழ்க்கை துணைன்னு வரம் கொடுக்குறாங்க. அன்னைக்கு நாளும் வருது. உஷா தன்னோட அறையில நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. பார்வதி தன்னோட சக்தியால துவாரகையில இருக்கிற ஒரு இளைஞனை தூக்க நிலையிலேயே உஷாவோட அறைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அந்த இளைஞனுடைய பெயர் தான் அனிருதன். அவன் கிருஷ்ணருடைய பேரன். அனிருதன் தூக்கம் கலைஞ்சு தான் துவாரகையில இல்லைங்கிறத உணர்றான். சில நொடிகளிலேயே பக்கத்துல இருக்கிற உஷாவை பார்க்கறான். அவளோட அழகை பார்த்து அவன் மெய் மறந்து போயிடுறான். அதுக்கும் முன்னாடி அவ்வளோ அழகான ஒரு பொண்ணை அவன் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. உஷாவை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. சில வினாடிகள்லேயே உஷாவுக்கும் தூக்கம் கலைஞ்சிருது. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நீ இல்லாம நான் இல்லைங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. இப்போ பார்வதி உஷாவை மறுபடியும் தூக்க நிலைக்கே கொண்டு போய் அனிருதனை அவனோட நாட்டிலேயே கொண்டு போய் விட்டுடுறாங்க. இது எல்லாமே உஷாவுக்கு ஒரு கனவு மாதிரி மாத்திடுறாங்க. மறுநாள் காலையில தனக்கு நடந்தது கனவா நிஜமாங்கிற குழப்பத்திலேயே இருக்காங்க உஷா. ஆனா அனிருத்தனை மட்டும் அவங்களால மறக்கவே முடியல. அனிருத்தனுடைய ஞாபகத்திலேயே சரியா சாப்பிடாம சரியா தூங்காம யாருக்கிட்டையும் பேசாம இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தோழி இருக்காங்க. அவங்க பேர் சித்ரலேகா. உஷாவோட இந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்ட சித்ரலேகா உஷா கிட்ட என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. நான் என் கனவுல ஒரு இளைஞனை பார்த்தேன். பார்த்த உடனே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய ஞாபகமாவே இருக்கு. அவர் யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா இந்த நிலை இப்படியே தொடர்ந்தா அவருடைய ஞாபகத்திலேயே என்னோட உயிர் பிரிஞ்சிரும் போல இருக்குன்னு சொல்றாங்க. சித்ரலேகா ஓவியம் வரையும் திறமை உள்ளவங்க. அதனால நீ பார்த்தவருடைய அடையாளங்களை சொல்லு, நீ சொல்ல சொல்ல நான் ஓவியமா வரைகிறேன்னு சொல்றாங்க.
உஷா சொல்ல சொல்ல சித்திரலேகா ஓவியமா வரைகிறாங்க. இறுதியா அனிருதனுடைய ஓவியத்தை வரைஞ்சு முடிக்கிறாங்க. இவர் வேற யாரும் இல்ல, துவாரகையை சேர்ந்த அனிருதன் தான் இவர், கிருஷ்ணருடைய பேரன். இன்று இரவே நீங்க ரெண்டு பேரும் சந்திக்க நான் ஏற்பாடு செய்யறேன். விஷயம் அந்த புறத்தை விட்டு வெளியா போகாத வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அன்று இரவே சித்திரலேகா தன்னோட மாயாஜால சக்தியை பயன்படுத்தி அனிருதனை தூக்க நிலையிலேயே உஷாவோட அறைக்கு வரும்படி செய்யறாங்க. மறுநாள் விடியுது. அனிருதன் தூக்கம் கலைஞ்சு தான் துவாரகையில இல்லைங்கிறத உணர்றான். பக்கத்துல இருக்கிற உஷாவை பார்த்து நீ யாரு, நான் இங்க எப்படி வந்தேன்னு கேட்க உஷா அனிருதன் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. அனிருதன் எனக்கும் உன்னை பார்த்ததுல இருந்து உன் ஞாபகமா தான் இருந்ததுன்னு சொல்றா. ரெண்டு பேருக்கும் காதல் வளர ஆரம்பிக்குது. இப்படியே சில நாட்கள் போகுது. அப்பதான் பாணாசுரனுக்கு அந்த புறத்துல அனிருதன் இருக்கிற விஷயம் தெரியுது. உடனே அவன் தன் மந்திரியை அழைச்சு அனிருதனை சிறை பிடிச்சிட்டு வரும்படி சொல்றான். பாணாசுரனோட மந்திரி சில வீரர்களோட அந்த புறத்துக்கு வராரு. அனிருதனுக்கும் வீரர்களுக்கும் சண்டை நடக்குது. அனிருதன் ரொம்பவே சாதுரியமா வீரர்களை தாக்கி அவங்கள தோக்கடிச்சிடுறான். இத மந்திரி பாணாசுரன் கிட்ட சொல்றாரு. இவன் யாருன்னு தெரியல, தேவர்களோட சூழ்ச்சியா கூட இருக்கலான்னு சொல்றாரு. இதை கேட்ட பாணாசுரன் தானே நேரடியா அனிருதனை சிறை பிடிக்க வரான். தன்னோட நாகாஸ்திரத்தை பயன்படுத்தி அன்றி அனிருதனை சிறையும் பிடிச்சிடுறான். சிறையில இருக்கிற அனிருதன் பார்வதி கிட்ட உங்களோட அருள் இருந்தாதான் நாங்க வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியும், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ரொம்பவே உருகி வேண்டான். பார்வதியும் நாகாஸ்திர கட்டுக்கல்ல இருந்து அனிருதனை விடுவிச்சிடுறாங்க. அனிருதன் மறுபடியும் அந்த புறத்துக்கே வந்து சேர்ந்துடுறான். இதை கேள்விப்பட்ட பாணாசுரன் இவனை உயிரோட விட்டு வைக்கிறதே தப்பு, இவனை சாகடிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துடுறான். இதுக்குள்ள துவாரகையில இருக்கிற கிருஷ்ணருக்கு எல்லாம் தெரியுது. அவர் தன்னோட படையை அழைச்சிக்கிட்டு பாணாசுரனோட சண்டை போட வராரு. ரெண்டு பேருக்கும் கடுமையா போர் நடக்குது. ஒரு கட்டத்துல பாணாசுரனோட கைகளை கிருஷ்ணர் வெட்டிடுறாரு. அவனோட தலையை வெட்டு வரும்பொழுது சிவபெருமான் தடுத்து, பாணாசுரன் ஆணவம் மிகுந்தவனா இருந்தான், அவனோட ஆணவம் அழியணுங்கிறதுக்காக தான் அவனோட கைகளை நீங்க வெட்டுற வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா பாணாசுரனுக்கு யம பயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்னு நான் வரம் கொடுத்துருக்கேன், அந்த வரம் பொய்யாக கூடாதுன்னு சொல்றாரு. கிருஷ்ணரும் இதை கேட்டு தன்னோட கோவத்தெல்லாம் குறைச்சிக்கிறாரு. உஷாவையும் அனிருதனையும் அழைச்சிட்டு வராங்க. உஷாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா தன்னோட காதல் வெற்றி அடைய போகுது, அதுவும் பெரிய போரெல்லாம் தாண்டி அவளுக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு. பாணாசுரனும் தன்னோட தவறை உணர்ந்து தான் மகளுடைய திருமணத்துக்கு சம்மதிக்கிறான். ரெண்டு பேருக்கும் வெகு விமர்சையா திருமணம் நடக்குது, இரு குடும்பத்தோட சம்மதத்தோட. உஷாவும் அனிருதனும் துவாரகையில அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறாங்க. பாணாசுரன் கிட்ட சிவன் மறுபடியும் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, உஷாவுக்கு பிறக்கிற மகன் தான் தன்னோட நாட்டை ஆளணும்னு வரம் கேட்கிறான். இதோட இந்த கதை முடியுது.
காதல் ரொம்பவே சக்தி வாய்ந்த உணர்வு. இதற்கு தூரம்ங்கிறதுலாம் ஒரு பொருட்டே கிடையாது. அந்த காலமா இருந்தாலும் சரி, இந்த காலமா இருந்தாலும் சரி, உண்மையான காதல் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி கண்டிப்பா வெற்றி அடையும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Multi info தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.